ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசாகொண்டம்புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சத்திக்குமாருங்க.
ஐயா நீங்கள் மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
ரெண்டு மாடுங்க, ஒன்று சென மாடு, ஒன்று கைக்கிறவங்க.
சரிங்க. இப்போ இந்த மாடு சென மாடுங்களா?
ஆமாம், இது சென மாடுங்க.
சரிங்க. இது பல்லுங்க ஐயா?
பல்லு கடை முளைப்புங்க.
கடை முளைப்பு.
ஆமாம், ரெண்டாவது ஈத்துங்க.
சரிங்க.
ரெண்டாவது ஈத்து கடை முளைப்பல்லு.
ஆ சரிங்கய்யா.
சுழி சுத்தமான மாடுங்க.
சுழி சுத்தம்.
ஆமாம் ஆமாம், சுழி சுத்தமான மாடு பாருது.
சரிங்க.
ராஜா சுழி கரெக்டாக இருக்குது.
சரிங்கய்யா.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாள் ஆகுங்க. நெத்தியில் ஒரு சுழி கூட இல்லை.
சரிங்க.
முதுகு மேலே மட்டும் ஒரு சுழி இருக்குதுங்க.
சரிங்க.
மற்றபடி குறக்கடவை அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
மாடு நல்லா எலும்பு கணுங்க.
மாடு நல்லா எலும்பு கணக்கு. மாடு நல்லா அதை பாருங்க, ஹைட்டு கூட காட்டிக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
ம், குணமெல்லாம் நல்லா இருக்குங்க.
ம் ம்.
வருங்களா? இன்னும் ஒரு 10 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ளே கண்ணு இறங்கிருங்க.
சரிங்க.
ஒரு ரெண்டு வேளைக்கு ஒரு 6 5 ஒரு 12 லிட்டரு 11 லிட்டரு 12 லிட்டரு கன்ஃபார்மாக வருங்க.
சரிங்க.
இன்னும் மடி தொல்லன்னு வரும்.
சரிங்க.
13 14 கூட கறக்கலாங்க. நாம் அதிகமாக சொல்ல ஒரு 12 லிட்டருக்கு சொல்கிறோங்க.
சரிங்க. குறைஞ்சபட்ச கறவையே சொல்லலாம்.
குறைஞ்சபட்சம் பாருங்க, நரம்பு தரையெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க.
இன்னும் மடி வருங்க, இன்னும் ஃபுல்லாக மடி வரும்.
ம் ம்.
நல்ல குணம்.
சரிங்க
ம்,
ஐயா. இப்போ இந்த மாட்டோட விலை வந்து எவ்வளோங்க ஐயா சொல்கிறீங்க?
இது 56 ரூபா சொல்லிருக்குறேங்க.
56,000.
ஆமாங்க, ரொம்ப வித்தியாசம் வராது, கொஞ்சம் முன்ன பின்ன கொடுக்கலாங்க.
இதை அனுசரித்து பண்ணிக்கலாம். சரிங்க.
ம்,
அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா.
மேய்ச்சலாம் நல்லா மேயும்.
சரிங்க.
அவர் இன்னொன்று இந்த மாட்டில் சொல்லாத விட்டுட்டேங்க.
ஆ சொல்லுங்க ஐயா.
இது கொம்பு இந்த டோப்பா அப்படியே கழண்டுருச்சு இந்த கொம்பு.
அந்த மேலே இருக்கிறது மட்டும்.
ஆமாம், கொம்பு கழண்டு இப்போ 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதெல்லாம் புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
புண்ணெல்லாம் இல்லை, துணி மட்டும் சுற்றி விட்டுருக்குது.
அப்படியே துணி மட்டும் சுற்றி விட்ருக்குது.
மருந்து போட்டாச்சு, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அதை நம்ம சொல்லாத இருக்குது இல்லை, அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரிங்க. ம் ம். சரிங்க
ஆ மாடு
ஐயா. இந்த மாடு கை கறவைங்களா?
கைக்கிறவங்க எச்சப்பில் கொம்பு டைப் மாடுங்க.
சரிங்க. மாடு சரியான வெயிட்டுங்க.
மாடு நல்லா சரியான வெயிட்டுங்க பாருங்க, என் கழுத்து மட்டத்துக்கே இருக்குங்க.
ஆமாங்க, செம்ம வெயிட்டுங்க.
மாடு நல்லா வெயிட் மாடு. ஆ மாடு இதெல்லாம் வந்து சென்னையில் வந்து 1.30 1.40 விற்கக்கூடிய மாடுங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
இது வந்து இப்போ கறவை கம்மி கறவை தாங்க.
சரிங்க.
ஏன்னா இப்போ மடி பெருசாக இருக்குதுன்னு கூட கேட்கலாங்க.
ஆமாங்க.
காலையில் நான் சந்தைக்கு போயிட்டு அதனால் பால் கறக்கலைங்க.
சரிங்க.
இது ரெண்டு வேளை பால் இருக்குது. காலையில் பால் இப்போ சாயங்கால பால் ரெண்டு வேளை பால் இருக்குது.
இப்போ காலையில் பால் நீங்கள் வந்து சந்தைக்கு வெளியில் போனதுனால காலையில் பால் கறக்காத இருக்குது.
நான் வெளியில் போனதுனால கறக்கலை. ஆமாம், கறக்காமல் இருக்குது. அது அந்த மடி தான். அதனால மடி பெருசாக இருக்குதுன்னு கூட நினைக்கலாங்க.
அதனால் மடி கொஞ்சம் பெருசாக தெரியுது.
ரெண்டு வேளைக்கு சேர்த்து 6 லிட்டர் கன்ஃபார்மாக பால் இருக்குது.
சரிங்க.
கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாங்க.
6 லிட்டர் கறவை இருக்குது.
ஆமாம், அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க.
சரிங்க.
4 காம்பு சுத்தமாக இருக்கும்.
நல்லா ரோஸ் காம்புங்க.
ஆமாம், மாடு வந்து காலை HF காலையே சேர்த்தி வச்சுங்க.
சரிங்க.
2-3 நாள் ஆகுது.
காலைக்கு சேர்த்தி.
ஆமாம், இப்போ அதே அதிர்ஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரிங்க.
மாடு வந்து இது வந்து சென மேலே ஒரு 1.30 1.40 கூடி விற்கக்கூடிய மாடுங்க.
செனை நிறுத்திட்டா 1 ரூபாய்க்கு மேலே தான்.
ஆமாம், இளங்கறவையில் ஒரு 25 லிட்டர் கன்ஃபார்மாக கறக்கும்.
சரிங்க.
30 லிட்டர் வரும்னு கூட சொல்லுவாங்க.
சரிங்க.
25 லிட்டர் இந்த மாடு கறவை வருங்க.
நல்ல வெயிட்டுங்க.
மாடு நல்லா ஹெச்எப்ல நல்லா கலர் பேச்சில் நல்ல மாடுங்க.
சரிங்க. சரிங்க.
பாருங்க, நல்லா கழுத்து மட்டத்துக்கு இருக்குது பாருங்க மாடு.
ஆமாங்க.
ஆ
ஐயா, இப்போ இந்த மாடு இது வரைக்கும் எத்தனை கன்றுங்க ஐயா போட்டிருக்குது?
இப்போ 2 கன்று போட்டிருக்குது. இப்போ மூணாவது இப்போ வந்து காலை சேர்த்துருக்குதுங்க.
இப்போ இது வரைக்கும் 2 கன்று போட்டிருக்குது.
2 கன்று போட்டிருக்குதுங்க.
பல்லு வயசுலாம் நல்லா இருக்குதுங்களா?
பல்லு அரை அரை கடையாக இருக்குதுங்க.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடு.
சரிங்க.
பாருங்க, முதுகு மேலே சென்டரில் ஒரே சுழி, நெத்திலையும் ஒரே சுழி தான்.
சரிங்க. ம் ம்.
பாருங்க, கண்ணு சென்டர்லேயே இருக்குது.
ஆமாங்க.
சுழி பிரச்சனை மாட்டில் வந்து எந்த குறையும் கிடையாதுங்க.
வீடியோவில் பார்க்கும்போது மாடு வந்து சிம்பிளாக தாங்க தெரியுது.
மாடு சிம்பிளாக கூட தெரியலாங்க. மாடு நல்லா பெரிய மாடு.
சிம்பிளாக தான் இருக்குது. ஆமாங்க.
பாருங்க, நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. நாம் ஒன்றும் காட்ட வேண்டியதில்லை. நாம் எவ்வளோ ஹைட் நிற்கிறோம், அதை எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க. நல்ல வெயிட்டுங்க. ஆமாங்க.
ஓ,
ஐயா, இப்போ இந்த மாட்டோட ரேட் வந்து?
மாடு வந்து விலை சொன்னால் 65,000 கூட விலை சொல்லாங்க.
சரிங்க.
கரெக்டான விலை கொடுக்குற விலையை தான் சொல்லிருக்கிறாங்க.
சரிங்க.
ஒவ்வொருத்தர் வந்து வீடியோ பாரு, நான் 5000 ஆடாகுது, 6000 ஆடாகுதுங்கிறாங்க.
சரிங்க.
இதுக்கெல்லாம் சம்மதப்பட்டு வாங்கிறது வாங்கிக்கலாம். 57,000 மட்டும் தான் விலை சொல்லிருக்குதுங்க. கொஞ்சம் முன்ன பண்ண குறைச்சி கொடுக்கலாம்.
57,000.
நாம் சொன்ன மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
மாடு கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரிங்க.
தண்ணி தீவனம் மேய்ச்சலுக்குலாம் சூப்பராக இருக்கும்.
அப்படியே மடியில் கை வச்சு காட்டுங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. அதெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க.
ம் ம்.
குறைங்கிறதே கிடையாது.
சரிங்க.
பாருங்களா, காம்பெல்லாம் சூப்பராக இருக்கும் கறக்கிறதுக்கு.
ம் ம். சரிங்க. அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா.
பீச்சு காட்டி போடலாங்களா?
ம், காட்டுங்க.
அதெல்லாம் உதைக்கிறது அதெல்லாம் இல்லைங்க.
சரிங்க.
இருமா, மேய்ச்சலுக்கு தான் ஓடும்.
ம் ம்.
பேசுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
சரிங்க.
ம்,
அப்படியே ஓட்டி காட்டுங்க.
டேய் வா வாடா. இந்த மாட்டுக்கு தீவனம் கட்டுப்படி ஆகலை.
சரிங்க.
வா.